உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே சிகிச்சையில இருந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் திடீரென்று ஏற்பட்ட அந்த மரணத்தினால் இன்றைக்கு ஒரு தேர்தல் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யார் யார் போட்டியிடுகிறார்கள் என்பதை எண்ணி பாருங்கள். எல்லா விதத்திலும் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் நாசப்படுத்த வேண்டும் என்கின்ற முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான எல்லா திட்டத்தையும் தமிழ்நாட்டிலே கொண்டு வந்து கொட்டிக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி மீத்தேன் உள்ளிட்ட இன்னும் பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டை பாலைவனமாக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு செயல்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கத்திலே நிற்கிறது. இன்னொரு பக்கத்திலே தொப்பி, இன்னொரு பக்கத்திலே ஓ பன்னீர்செல்வம் என்று பல்வேறு கட்சிகள் இந்த தேர்தலிலே களத்திலே நிற்கிறார்கள். பெரியோர்களே, என்னுடைய கேள்வி எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். முதலமைச்சர் ஜெயலலிதா அவருடைய மரணத்தில் மர்மம் இருக்கிறது என்று இன்றைக்கு வாய் திறந்து பேசுகின்ற ஓ பன்னீர்செல்வம் வகைராக்களிடம் எங்களுடைய கேள்வி ஒன்றே ஒன்றுதான். எழுபத்தைந்து நாட்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் இருந்தார்கள். அதன் பின்னர் அறுபது நாட்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பன்னீர்செல்வம் அவர்கள் பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுதெல்லாம் அவருக்கு இந்த சந்தேகம் ஏற்படவில்லை. ஆனால் எப்பொழுது அவருக்கு சந்தேகம் ஏற்படுகிறது? முதலமைச்சர் பதவி தன்னிடம் விட்டு போக போகிறது என்பதை உணர்ந்தவுடன் மெரினா கடற்கரைக்கு ஓடுகிறார். முதலமைச்சர் அம்மாவுடைய ஆன்மாவோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தியானம் நடத்துவதாக நடிக்கிறார். அதன் பின்னர் முதலமைச்சருடைய மரணத்திலே அப்பொழுது கூட அவர் மர்மம் இருப்பதாக சொல்லவில்லை. மறுநாள் கூட செய்தியாளரிடத்திலே பேசுகின்ற பொழுது எனக்கு எந்த மர்மமும் இல்லை, ஆனால் மக்கள் சந்தேகப்படுகிறார்கள் என்று ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அப்படி என்றால் ஆர்.கே நகர் தொகுதி மக்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலமைச்சராக பன்னீர்செல்வம் தொடர்ந்திருந்தால் இன்றைக்கு அவருக்கு எந்த சந்தேகமும் ஏற்பட்டிருக்க போறதில்லை. அவருக்கு முதலமைச்சருடைய மரணத்தை குறித்து எந்த கேள்வியும் எழும்ப போவதில்லை. அவரும் அமைதியாக இருந்திருப்பார். ஆனால் இன்றைக்கு ஒரு புரட்சி வீரனை போல் தன்னைத்தானே சித்தரித்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களை, ஆர்.கே நகர் தொகுதி மக்களை ஏமாற்றலாம் என்பதற்காக அவர்கள் திட்டமிட்டு ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டு வருகிறார்கள் என்பதை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அறிவார்ந்த பெருமக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பன்னீர்செல்வத்துடைய பின்புலனாக இருக்கிறது முழுவதும் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பெரியோர்களே, பிரச்சனத்தில் வாக்களித்து வெற்றியை தேடித்தாருங்கள். வணக்கம்.